ரோடாவா வச்சிருக்கிறாங்க? ரோடு இப்படி வச்சிருக்கிறாங்களே, காரை வெளியிலே நிப்பாட்ட வேண்டியதா போச்சு. அதுவும் சரித்தே, காரை உள்ள கொண்டு வந்து சகதியாச்சுன்னா வாட்டர் சர்வீஸ் பண்றதுக்கே காசு அதிகமா கொடுக்கணும். டிரைவர் தம்பிட்ட போன் போட்டு சொல்லுவோமா அங்கேயே நிப்பாட்ட சொல்லி. நிப்பாப்புல நிப்பாப்புல கழுவணும்னா அந்த பையன் தானே கழுவணும். வீடு யார் கட்டினதா இருக்கும்? நல்ல வீடா இருக்கு, நம்மளை விட நல்லா கட்டியிருக்காங்களே. இன்ஜினியருக்கு போல போலாம் இப்படி ஆகி போச்சேப்பா. முன்னாடி எல்லாம் இன்ஜினியர் ஆபீஸ்ல வந்து வீடு கட்டி கொடுங்கன்னு கேட்பாங்க. இப்ப நம்மளே வீட்டு வீட்டுக்கு போய் கேட்கணுமா இருக்குதே. என்ன பண்ண, நாளுக்கு நாள் இன்ஜினியருங்க கூடிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. வெள்ளை பேண்ட் வேற போட்டுட்டு வந்துட்டேன், சகதி இகதிமா இருக்கு. ஹலோ மேடம், மேடம், காலி மேடம். மழை பெஞ்சாலும் வெயிலும் அடிக்குதுப்பா. மேடம்
வாங்க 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 ஐயா.
வணக்கம் வணக்கம் மேடம்.
யார் நீங்க?
யா இல்ல கணேசன்,
ஆமா, எங்க அண்ணன்.
கணேசன் தான் யாருக்கும் இங்க வீட்டு வேலை பார்க்கணும், இன்ஜினியர் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா, சொன்னாங்களா? அவங்கதான் அனுப்பி வச்சாங்களா?
ஆமா ஆமா ஆ,
சரி வாங்க, இந்த சேர் எடுத்து போடுங்களேன், உட்காரலாம்.
வீடு கிடைக்கிற வரைக்கும் நம்ம வேலை பார்த்து தானே ஆகணும்.
நான் தூக்கிடுவேன், உங்களை தள்ளி விட்டுட்டு இடிக்கிற மாதிரி இருக்கும்.
அது வேண்டாம் வேண்டாம், தாங்க மாட்டேன்.
வாங்க வாங்க. பெரியவங்க இருந்தாங்கன்னா வீட்டுக்குள்ள உட்கார வச்சு பேசுவாங்க. நான் சின்ன பிள்ளைதான் இருக்கேன், அதுதான் வெளியில உட்கார வச்சு நாலு பேர் பாக்குற மாதிரி பேசிட்டோம்னா பின்னாடி பிரச்சனை வராது பாருங்க. இப்ப யாரையுமே நம்பி வெளியில ஏத்த முடியாது.
ஆமா ஆமா ஆமா,
வயசானதுதான் பெரிய திமிருத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிக்கிறாங்க. நீங்க அப்படிப்பட்டவங்க கிடையாது, நல்ல குணமா இருக்கீங்க. வாங்க வாங்க உட்காருங்க. குடிக்கிறதுக்கு என்ன வேணும்? தண்ணி வேணுமா?
ஒண்ணும் வேண்டாம் மேடம், ஒண்ணு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்.
தண்ணிங்க தண்ணி வேண்டாமா? ரொம்ப நல்லதா போச்சு. சொல்லுங்க, எத்தனை கட்டி இருக்கீங்க?
நான் ஒன்னே ஒண்ணுதான் மேடம் கட்டியிருக்கிறேன். ரெண்டு பசங்க இருக்காங்க.
நீங்க கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க, நான் வீட்டை எத்தனை கட்டி இருக்கீங்கன்னு கேட்டேன்.
வீடா? நான் இது வரைக்கும் அறுபத்தி ஏழு வீடு கட்டியிருக்கேன் மேடம்.
அப்படியா? அப்ப பேர் போனவரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ஆமா, ஊருக்குள்ள நம்ம பேரே போச்சு. இல்ல இல்ல, புதுசு புதுசா ஆளுங்க வர்றதுனால நம்ம பேரு பின்னாடி போயிருச்சுன்னு சொல்ல வந்தேன்.
ஓ, இப்ப எல்லாம் சின்னஞ்சிறுசுகள்லாம் நிறைய இருக்காங்க.
ம்,
அதுவும் இன்ஜினியருக்கு படிச்சு கம்ப்யூட்டரே வரைக்கிறவங்க இருக்காங்க. நீங்க ஸ்கேல்ல வரைச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வயசை பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
ரொம்ப எல்லாம் வயசாகல மேடம், வயிறு தான் கொஞ்சம் தள்ளி இருக்கு.
ஆஹ் ரொம்ப தள்ளி இருக்கே. சரி விடுங்க, நான் குடிக்க தண்ணி வேணுமா வேண்டாமாங்க?
கேஸ் ஒண்ணு வேணாம் மேடம், ஒண்ணு வேணாம் மேடம், நீங்க உட்காருங்க.
சரி, நீங்க கணக்கு நம்ம என்ன ஏதுங்கிறத நீங்க கணக்குல எழுதி கொடுத்துட்டீங்கன்னா என் வீட்டுக்காருக்கு காமிக்க சௌகரியமா போயிரும்.
சார் இங்க இல்லைங்களா?
அவர் வெளிநாட்டுல இருக்கிறதானே எங்க அண்ணன் உங்களை அனுப்பியிருக்காரு.
வெளிநாட்டுல இருக்காரா?
கறந்துட வேண்டியதா.
எல்லாமே நீங்க பார்த்துதான் செய்யணும். நான் இருப்பேன், எல்லாமே வாங்கி தந்துருவேன், வச்சிருவேன். நீங்க கேராப்புலதான் பார்த்து முடிக்கணும். பேரு சொல்லணும் வீடுன்னு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. வீடு கட்டுனா எப்படி வீடு பேர் சொல்லுவாங்க? இது வந்து தார்ஸ் வீடு, கூரை வீடு, ஓட்டு வீடுன்னு பேர் சொல்லுவாங்கல்ல எப்படியாச்சும் எல்லாரும். ஆஹ் கண்டிப்பா சொல்லிடுவாங்க சொல்லிடுவாங்க.
ஆமா ஆமா சொல்லுவோம். இந்த ஆளு வீடு கட்டு வர தலை சீவே நேரம் சரியா இருக்கும் போலயே.
வாங்க.
இந்தாங்க
நோட்டு இல்லையா?
நோட்டு இல்லைங்க.
படிக்கிற பிள்ளைங்க இல்லையா வீட்டுல?
ஆமா, ஒருத்தன் பிளஸ் டூ முடிச்சுட்டு இப்ப காலேஜ் போறேன். ஒருத்தன் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒன்பதாம் கிளாஸ் படிப்பேன். நல்லா படிப்பானுங்க.
நல்லா படிப்பாங்களா?
ஆஹ் ஆனா நோட்டு தான் சேர விட மாட்டாங்க. பரிச்சை முடியுதோ இல்லையோ பழசுல போட்டுருவானுங்க.
காசு வாங்கணும்ல.
ஆமா ஆமா, அவங்களுக்கு முட்டாய் வாங்கி கொடுக்கும். எங்களுக்கு தான் நோட்டுனாலே பிரச்சனை தாங்க. எந்த நோட்டுக்குமே கொஞ்சம் பிரச்சனை தான். என்ன மந்திரம் போடுறாரா?
என்னவா இருக்கும்?
ஒருவேளை மயங்கம்னு மந்திரம் போடுவார் போல. என்னங்க பண்ணீங்க?
இல்ல, நான் வந்து இந்த ஒரு தெய்வத்து மேல கொஞ்சம் நம்பிக்கை இருக்கிறேன். ஆமா கண்டிப்பா. அதனால என்னைக்குமே தெய்வத்தை கும்பிட்டுட்டு தான் நம்ம எதுவும் பண்றது, சரிங்களா?
சரி
ஏன்னா நம்ம கட்டி கொடுக்குற வீட்டுல இருக்கவங்க நல்லா இருக்கணும்.
சரி, கொய்ய கொஞ்சம் கையை அங்கிட்ட அங்கிட்ட நீட்டி பேசுங்க.
இல்ல கட்டி கொடுக்குற வீட்டுக்காரங்க கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். ஆமா, அந்த மனசுலதான் நீங்க கட்டி தரணும்.
ஆமா
நாங்க நிறைய பேரை பார்த்தோம். நிறைய பேரை பார்த்தா அவங்கள்ட்ட எல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி எங்க அண்ணன் சொன்னாரு, நீங்க நல்லா கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதனால உங்களை பார்த்து பேச சொன்னாரு.
ஆமா ஆமா. ஆஹ்
அதே ஒரு வார்த்தை பேசலான்னு வந்திருக்கோம்.
நீங்க பாருங்க, வீட்டை மட்டும் என்னை கட்ட விடுங்க, அதுக்கப்புறம் ஊரே உங்களை பேசும்.
ஆஹ் ஆஹ்
ம்
அப்படியே ஒரு நல்லா கட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி சொல்லுங்க.
இப்ப சொல்லுங்க, எப்படி வீடு கட்டலான்னு இருக்கிறீங்க?
ம் செங்கல்லதே.
செங்கல்ல தாங்க கட்டுவாங்க. இல்ல உங்களுக்குன்னு ஒரு பிளான் இருக்கும் பாத்தீங்களா? அவ ஏதாச்சும் இந்த மாதிரி இத்தனை ரூம் வேணும், இத்தனை பாத்ரூம் வேணும், இத்தனை ஹால் வேணும், இத்தனை கிச்சன் வேணும், இந்த மாதிரிலாம் ஒரு கணக்கு இருக்கும்ல இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. எங்களுக்கு வந்து கீழே ஒரு ரெண்டு ரூமுங்க, ஆஹ் மேல ஒரு மூணு ரூமுங்க.
ஓ, கீழே மேலமா எடுக்க போறீங்களா?
ஆமா, கீழே மேலையும்.
அப்ப மொத்தம் எத்தனை ஸ்கொயர் ஃபீட் எதிர்பார்க்கறீங்க?
அது எத்தனை அளவுக்கு வருதுன்னு நீங்க பார்த்து சொல்லணும். கீழே ஒரு ரெண்டு ரூமு போடுங்க, ஒரு ரெண்டு டைனிங் ஹாலு, ஒரு மூணு கிச்சனு, இல்ல ரெண்டு மூணு பாத்ரூமு, ரெண்டு ஒரு கிச்சனு. அதே மேல மூணு பெட்ரூமு, மூணு பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூமு, ஒரு பெரிய ஹாலு, ஒரு ஒர்க் ஏரியா, பூஜா ரூமு எல்லாம் சேர்த்து எவ்வளவு வரணும்?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும்.
ஆ, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும்.
வீடு பாக்குறதுக்கு பெருசா இருக்குமா சிறுசா இருக்குமா?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ன்றது பெரிய வீடா தான் இருக்கும்.
பெரிய வீடாத்தான் இருக்குமா?
ம்
சரி, கணக்கு பாருங்க. என்னங்க எழுத மாட்டேங்குது, இது எப்படிங்க வெடிப்பிய?
அது இல்ல, நமக்கு அச்சு இருந்தாலே போதும். நமக்கு தான் எழுத்து வடிவம் தெரியுது இல்ல.
ஆளையே அரை மணி நேரம் உத்துதுன்னு பாக்குறீங்க, அச்சா எவ்வளவு மணி நேரம் பாப்பீங்கன்னு தெரியல.
நமக்கு ராசி பேனான ஒரு ராசி இருக்கும்ல.
ஆஹ் ராசி இருந்தா சரி சரி சரி, பேசுங்க சொல்லுங்க.
அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு.
உம்
ரெண்டாயிரத்தி ஸ்கொயர் ஃபீட் எத்தனை பெட்ரூம் எதிர்பார்க்கறீங்க?
ஐயா எப்பதானே சொன்னேன் அஞ்சு பெட்ரூம் வேணும்னு.
மொத்தம் அஞ்சு பெட்ரூம் வேணுமா?
ஆஹ் அஞ்சு பெட்ரூமு, நாலு பாத்ரூமு, ஓமனா ஒரு பாத்ரூம், ஓமனாவா இல்ல ஹோமன் தனியா ஒரு பாத்ரூமு.
Common bathroom.
ஆஹ் common. நல்ல வேலை ஓமனாவுக்கு தெரியாத வரைக்கும் தப்புச்சே. ஓமன் ஓமன்ட்டே.
பெட்ரூம் அஞ்சு வேணும்.
ம் அட வேற பேனாத்தான் எடுத்து எழுதுங்க, எனக்கு புரியணும்ல.
கிச்சன் எத்தனை? எழுதுற பேனா இருந்தா எழுத்து எழுத மாட்டேனா? ஒப்புக்கு சரி வச்சிருக்கிறேன். பெட்
ஏங்க இத்தனை பெரிய மல்லாரி மல்லாரி பேனாவே வச்சிருக்கீரே, ஒன்னாச்சும் உருப்படி எழுதுதாங்க. எப்படி என்கிட்ட டோக்கன் வாங்கிட்டு போயிட்டேன் பேனா வாங்கணும்னு நினைக்கிறேன்.
தம்பி ஸ்கூலுக்கு பேனா எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்களா? ரெண்டு பேனா வீட்டுல இருக்குதா?
இங்க எழுத படிக்க தெரிஞ்சவங்க அவங்க மட்டுமே, அதனால அவங்களே பேனா வச்சுக்கிறது. எனக்கு ஒண்ணுமே தெரியாது, கணக்கு வழக்கே தெரியாது.
ஏதாச்சும் பேனா பழைய பேனா இருந்தா பார்த்து எடுத்துட்டு வாங்களேன்.
இல்ல இருக்கிறத வச்சு எழுதுங்க, ஊதி ஊதி எழுதுங்க.
ஊதானாலும் எழுதாதுங்க. மைத்தி இந்த வச்சு இது ஒரு ராசியான பேனான்னு எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஐய ஐய. இந்தாங்க.
இத்தனை பேனா வச்சிருக்கிறீங்க, பேனாவே இல்லைன்னு சொன்னீங்க.
எங்க வீட்டுக்கார் வெளிநாட்டுல இருக்கிறதுனால எதுவுமே நாங்க லம்பு லம்பா தான் வச்சுக்குவோம்.
பேனாவே இல்லைன்னா பணம் எக்கச்சக்கம் இருக்கும் போலயே. எழுதிடுவான்.
ஆஹ் எழுதுங்க.
அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு,
ஆஹ்
பெட்ரூம் அஞ்சு,
ஆஹ்
கிச்சன் எத்தனை வேணும்?
இந்த இருங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு கிச்சன் தானே வைப்பாங்க.
ஒரு கிச்சன் தான் வைப்பாங்க. நீங்க மேலே கீழே எடுக்கிறீங்களா? அதனால சரி ரெண்டு கிச்சன் சொல்லுவீங்களோன்னு பார்த்தேன்.
அது ஒண்ணு போதும், நீங்களே எங்களை பிரிச்சுடுவீங்க போலயே.
ம்
ஒரு கிச்சனை போடுங்க.
ரொம்ப பிரிக்காம இருந்தா பார்த்தாதா? ரைட்டு. அப்ப ஹாலு ஒண்ணு, ஹால் ஒண்ணு, பெட்ரூம் அஞ்சு, கிச்சன்.
அதே நான் மொத்தமா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் போட்டி இல்ல.
இல்லைங்க, எத்தனை ரூம் கீழே வேணும் எத்தனை ரூம் மேல வேணும்னு பாக்கணுமா இல்லையா?
ஆஹ் சரி போட்டு கணக்கு கூட்டி எவ்வளவு வரும்னு சொல்லுங்க. ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளவு வாங்குறீங்கன்னு சொல்லுங்க.
உம் இங்க பாருங்க, ரூம் மேல ஒரு ரெண்டு ரூம் எடுத்துருவோம், கீழே ஒரு மூணு ரூம் வச்சு ஒரு கிச்சன்.
ம்
இல்லாட்டி நீங்க ஒண்ணு சாரி செய்யுங்க. கிச்சன் கொஞ்சம் நம்ம ப்ராடா வேணுமே உங்களுக்கு. கிச்சன் ரொம்ப பெருசா எதிர்பார்ப்பீங்களோ?
ஆமா ஆமா.
ஆ ரைட். கிச்சன் பெரிய கிச்சன் வச்சோம்னா பன்னெண்டுக்கு பதிமூணு, பதிமூணுக்கு பன்னெண்டு. அப்போ ஹாலை கொஞ்சம் மாஸ்டர் ஹாலை கொஞ்சம் சின்னதா போட்டுருவோம்.
ஆஹ்
அப்புறம் மாஸ்டர் பெட்ரூம் ஒரு ரெண்டு சின்னதா போட்டுருவோம்.
எப்படியே போடுங்க, மொத்தம் எவ்வளவு வரும்னு சொல்லுங்க.
காசுலயே குறியா இருக்கு, கையில அட்வான்ஸ் பத்து லட்சத்தை கொடுத்து அனுப்ப போறாங்க போல இருக்கு. அப்புறம் சாதாரணமா நாங்க வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மூவாயிரத்தி நானூறு ரூபா ரேட் எல்லாத்துட்டையும் வாங்குவேன்.
உம் எப்படி இடத்தையும் நீங்களே வாங்கி வீட்டை கட்டி கொடுத்துறது.
What you mean?
அப்புறம் என்னங்க உலகத்துல இல்லாதது கேக்குறீங்க? மூவாயிரத்தி ஐநூறு ரூபா. காலி இடத்தையும் வாங்கி வீட்டையும் கட்டி கொடுத்தீங்கன்னா சிலப்பா வாங்குவீங்க.
அப்படி இல்லைங்க, சாதாரணமா அடுத்த இடத்துல நாங்க மூவாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சார்ஜ் பண்றோம்.
ஆ ஆ
ஆனா உங்களுக்கு வந்து நாங்க அவ்வளவு சார்ஜ் பண்ண மாட்டோம். ஏன்னா நீங்க வந்து நம்ம ஊராக, அதுவும் இல்லாம நம்ம கணேசன் சொல்லி அனுப்பி விட்டுருக்காரு பாத்தீங்களா, அதனால உங்களுக்கு சலுகைகள் இருக்குது.
ம் ஆ
அதனால ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
இதெல்லாம் ஓவரா இருக்குதுங்க. ஒரு ரூபாயை சேர்த்து போட்டு மூவாயிரமா கூட ஆக்குனீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு புண்ணியமா போயிரும், நாங்க ரோட்ல நிக்கிறதுக்கு ஈஸியாவும் போயிரும்.
இல்ல மேடம், இப்பெல்லாம் செங்கல்
ஏங்க உங்க லைன்ல எத்தனை பேர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு செஞ்சு கொடுக்குறாங்க தெரியுமா? ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எத்தனை பேர் மாத்தி மாத்தி செய்யறாங்க தெரியுமா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் செஞ்சு தர்றேன்.
ஆஹ்
ஆனா வீடு சரியில்லைன்னு என்கிட்ட சொல்லப்படாது.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
ஏன் இப்ப ரெண்டாயிரத்தி இருநூறுக்கு செஞ்சு கொடுக்குறவங்களா வீடு சரியில்லாம செஞ்சு கொடுக்குறாங்களா?
அப்படி இல்லை மேடம், அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும். இப்ப நானும் சொல்லிடுவேன், நானும் இப்ப ஒரு ஆஹ் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கூட செஞ்சு தரேன்னு சொல்லிடுவேன்.
ஆஹ்
அப்புறம் வீடு இப்படி கண்டிஷன்ல ஆயிருச்சு, ஒரு வருஷத்துல ஓட்டோட சுழுந்துருச்சுன்னா நீங்க சொல்லப்படாது.
ஏங்க இது என்னங்க இப்படி சொன்னா எப்படிங்க? எங்களுக்கு வீடு நல்ல வீடா இருக்கணும்லங்க.
அதுதான் சொல்றேன், குவாலிட்டி முக்கியம் இல்லையா?
ஆஹ் உங்களை நம்பிதானே கொடுப்போம், அப்ப குவாலிட்டி போட்டு தானே கட்டணும் நீங்க.
அதுதான் எத்தனை பேர் எங்களை நம்பி இருந்தா நாங்க இப்படி இருப்போம்னு பாத்துக்கங்க.
ஆஹ்
உம்
அதுதானே ரொம்ப வீங்கிதே இருக்குது எல்லா பக்கட்டும். சரி சொல்லுங்க, எங்களுக்கு வேற ஏன் என்ன செய்ய, வகுத்துல வலி இருக்கிறவன் அவன் தான் மாத்திராதீங்கன்னு.
சரி, உங்களுக்காக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் போட்டுக்கங்க லாஸ்ட்.
இந்த இருக்கு, அப்படியெல்லாம் குறைக்காதீங்க, ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் போட்டுக்கங்க.
முடியாதுங்க முடியாதுங்க, அது வந்து சரிப்பட்டதா?
சரி முடியாதுன்னா எந்திரிச்சு போங்க.
ஐயோ உள்ளதும் போயிருமோ? இங்க இருங்க மேடம். சரி, உங்களுக்காக ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு போட்டுக்கிறேன்.
இல்லைங்க ரெண்டாயிரத்தி முந்நூறுனா உட்காந்து பேசலாங்க, இல்லைன்னா போங்க எங்க அண்ணன்ட்ட வேற இன்ஜினியரை நான் பார்க்க சொல்றேன். தாங்க நேரத்தை கடத்தாம நான் வேற புளிக்குழம்பு வைக்கணும்.
ரெண்டாயிரத்தி முந்நூறு முந்நூறு ரூபாயா? ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு வச்சு கணக்கு பாருங்க.
ஆ என்ன ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருபத்தி மூணு லட்சம், ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருபத்தி மூணுல ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து எப்படி வரும்?
மூணு அஞ்சு கொஞ்சம் வச்சுட்டு எங்க எந்த ஊர்லங்க நீங்க படிச்சீங்க? என்ன ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருபத்தி மூணு லட்சம் தானா?
இல்லைங்க ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருபத்தி மூணு லட்சம், ஆஹ் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாற்பத்தாறு லட்சம், பின்ன ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு பதிமூணு லட்சம்.
ஆஹ் ஆஹ் அஞ்சு இருபத்தி மூணு லட்சம், இருபத்தி மூணு லட்சம், ஐம்பத்தேழு லட்சம்.
ஐம்பத்தி ஏழு லட்சம் ரெடி பண்ணணுமா?
இல்லைங்க, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எழுதிக்க இருங்க, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபா வருது. இனி வந்து வயரிங் வருது. உங்களுக்கு வந்து சிங்கிள் ஃபேஸா த்ரீ ஃபேஸா?
நமக்கு த்ரீ பீஸ் தாங்க வேணும். இப்பெல்லாம் யாரு சிங்கிள் பீஸ்ல வச்சுக்கிட்டு ஒரு ஏசி போட்டா டப்புன்னு அடிச்சு போயிரும். த்ரீ பீஸ்னா அது வாடு காலத்துக்கும் கிடக்கும்.
ஆமா, இப்ப நாங்க வந்து சிங்கிள் ஃபேஸ் வயர் தான் இழுத்து கொடுப்போம். இப்ப த்ரீ ஃபேஸ் வயர் நீங்க கேட்கறதுனால த்ரீ ஃபேஸ்க்கான போர்டும் த்ரீ ஃபேஸ்க்கான வயரும் நீங்க வாங்கி கொடுத்துட வேண்டிய, அதோட நீங்க வேணா அன்னைக்கு இழுத்து கொடுக்குற வயர்மேனோட சார்ஜை நீங்க கொடுத்துருங்க, நான் கூட நின்னு இழுத்து கொடுத்துறேன்.
அதுக்கு சார்ஜ் வேண்டாம்.
அதுக்கு வேண்டாம்.
நீங்க வீட்டு வேலையை பாத்து.
எனக்கு நீங்க எந்த சார்ஜும் தர வேண்டாங்க. ஒர்க்கர்ஸ்குள்ள சார்ஜ் மட்டும் கொடுத்தா போதும்.
மொத்தத்துல கரண்டே எங்க பாணி இல்ல உங்க பாணின்னு சொல்லியிருந்தா சிம்பாலிக்கா முடிஞ்சிருமே. எதுக்கு இப்படி சொல்லிக்கிட்டு வயிறு வாங்கி கொடுக்கணுமா, வயிறுக்கு வைக்கிற போர்டு வாங்கி கொடுக்கணுமா, அதுக்கு சம்பள காசுலயே நம்ம கொடுக்கணுமா? இவர் ஒத்திக்கு நிக்கிறாரா?
நின்னு பார்த்து கொடுத்துருவேன்.
ஆஹ் பாத்துக்குவீங்க பாத்துக்குவீங்க.
ஐம்பதாயிரம் ரூபாய் அதுக்கு ஒண்ணு போட்டிருக்கேன். ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரமா?
ம்.
ஆஹ் போடு போடு.
அப்புறம் நிலம் உங்களுக்கு எதுல வேணும்? கதவு, டோர், விண்டோஸ்.
நல்லா தேக்கில் தானே வேணும், நல்லதுல.
நாங்க வந்து பர்மா தேக்கு, நார்மல் தேக்கு தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆ ஆ
இல்ல உங்களுக்கு வந்து எந்த தேக்கு வேணும்னு சொல்லுங்க. ஏன்னா நைஜீரியா தேக்கு தான் சூப்பரா இருக்கும்.
ஆ
ஆமா, எல்லாரும் நைஜீரியா தேக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படியா? ஆ ஆ
பர்மா தேக்கெல்லாம் அந்த காலத்து ஆகி போச்சு. நைஜீரியா தேக்குனா இப்போதைக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சரி சரி, வீடு கட்டுறத கட்டுறோம், மோப்புக்கு அதானே நல்லது.
ஆமா ஆமா ஆமா, அதுதான் நமக்கு வேணும்.
அப்ப அதையே சேர்த்துருங்க.
நைஜீரியா போட்டுருவா.
ஆமா போட்டுருங்க போட்டுருங்க.
அப்புறம் நான் தான் சொல்லி கொடுத்து வச்சிருக்கிறேன், உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யுங்க.
ஆஹ் எல்லாருக்கும் ஜீரணிக்கிற மாதிரி உள்ள தேக்க போட்டுருங்க.
எது விருப்பம்? ஜீரணிக்கிற மாதிரியா நைஜீரியா தேக்கா?
நீ ஆஹ் ஆஹ்
அதத்தே ஜீரணிக்கிற தேக்கு நீங்களா? நைஜீரியா தேக்கு, நைஜீரியா தேக்கு போட்டோம்னா நாங்க வந்து நார்மலா எல்லா வீட்டுக்கும் பர்மா தேக்கு தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆஹ்
நைஜீரியா தேக்கு வேணும்னா பர்மா தேக்கு வந்து எங்களுக்கு வந்து முப்பத்தி எட்டாயிரம் விழுகும். நைஜீரியா தேக்கு வந்து நாற்பத்தாறாயிரம் ரூபாய் விழுகும். அப்ப அந்த எக்ஸ்ட்ரா வர எட்டாயிரத்தை நீங்க எங்களுக்கு தந்துடணும்.
கதவு வீடு கட்டணும் நீங்க வப்பியல்ல.
அதாங்க பர்மா தேக்குல நாங்க வச்சிருவோம்.
ஆஹ்
நீங்க நைஜீரியா தேக்கு கேக்குறீங்க இல்லையா, அதனாலதான் அந்த காசு.
ஆஹ் அப்ப ஒண்ணு செய்யுங்க, நீங்க பர்மாவையே வச்சு விடுங்க.
ம்
நரிசி அம்மாவெல்லாம் அங்க தூக்கி போறதுக்கு பர்மாவே இருந்து.
இல்லைங்க, பர்மா தேக்கு இப்ப வர்றதெல்லாம் இந்த கொஞ்சம் இது பிடிச்சிருது, கரையான் பிடிச்சிருது.
அப்புறம் என்னத்துக்கு அதை கொண்டாந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? நரிசினியானா நரிசியாவே சேர்த்து வைக்க வேண்டியதானே, அதுக்கு அந்த விலையை போட வேண்டியதானே.
நைஜீரியா தேக்கு அதுதான் சொல்றேன், அது எட்டாயிரம் ரூபாய் நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணணும்னு சொல்ல வந்தேன்.
சரி, எனக்கு குறைச்சுக்கிட்டு பே பண்ணுங்க.
ம் எட்டாயிரம் ரூபாய். இதுல இன்னொன்னு இருக்குது மேடம். இப்ப இந்த நிலக்கதவுல பாத்தீங்கன்னா கதவு நில இது மட்டும்தான் நம்மளோடது. எக்ஸ்ட்ரா வெளியில வந்து உங்களுக்கு ஒரு டிசைன் மாதிரி வேணும், மேல ஒரு ஆர்ச் டிசைன் மாதிரி வேணும், சைடுல டிசைன் மாதிரி செவுத்துல வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டி வரும்.
இந்த இப்படி சைட்ல கொஞ்சம் நீட்டி விடுறதுக்கு முப்பதினாயிரமா?
அது செவுத்த இடிச்சு இந்த டைல்ஸ் எல்லாம் உடைச்சு நாங்க அதெல்லாம் வைப்போம்லங்க.
டைல்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி தானே கதவு வைப்பாங்க.
அது ஆமா, இல்ல அப்போதைக்கு டைல்ஸ் உடைக்க வேண்டி வரும்ல. ஏன்னா அளவெல்லாம் டைல் அளவா வாங்கிட்டு வந்துருவோம். இந்த நிலைக்கு தகுந்தாப்புல இடிக்கணும்ல.
எப்படி நீ இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா கணக்கு கூட்டி இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒப்பிக்கிறியேன்னு நினைக்கிறேன் நானு.
அப்படியெல்லாம் இல்ல மேடம். இந்த நான் வேணா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டி தர்றேன், ஆனா குவாலிட்டி எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்றேன்.
இது லாஸ்ட் ஒன்னே ஒண்ணுதாங்க.
என்ன இருக்குதா?
ஆமாங்க, ஒரு கட்டடம் கட்டினா நினைக்க வேண்டாமா? இங்க வேலை பாக்குற அன்னைக்கு நானே கூட நின்னு கூட நினைச்சிருவேன். இந்த வேலை பார்க்காத அன்னைக்கு அந்த நினைக்கிறதுக்கு அந்த கொத்தனார் கையில நீங்க ஒரு கீழ் நிலைக்கு ஒரு அஞ்சாயிரம், மேல் நிலைக்கு ஒரு ஐயாயிரம், ஒரு பத்தாயிரம் கொடுத்துருங்க.
ஏங்க வீடு கட்டுறவங்க தானங்க வீட்டை நினைக்கணும். உங்களுக்கு என்ன கூலிக்கு ஒரு ஆள் வச்சு நடப்பாளா? இதெல்லாம் எந்த உலகத்துலங்க இருக்கு? என்னங்க அதிசயமா எங்களை பார்த்தா என்ன எப்படி தெரியுது? புருஷன் இல்லாதவ ஒத்தைக்கு இருப்பா, ஏமாத்திட்டு போயிடலாம்னு நினைச்சு வந்தீங்களா? ஏமாத்தா கும்பிட்டு லிஸ்ட் கொடுக்குறீங்க, வரும்போது அவ்வளவு வராது இவ்வளவு வருங்கிறீங்க. லிஸ்ட் கணக்கு கொடுக்கும்போது மும்பிட்டு கொடுக்குறீங்க, என்ன கணக்கு?
ஏங்க உங்களுக்கு நீங்க மாடர்னா கட்டணும்னா இந்த அளவுக்கு செலவு பண்ணி தானே ஆகணும்.
மாடலா கட்டணும்னு செலவு பண்ணலாம், நான் நினைக்கிறதுக்கு எந்த ஊர் உலகத்துல அது காசு இருப்பாங்களா? அங்கதானே உங்க புத்தி நல்லா தெரியுது. உங்களையும் நம்பி எத்தனை பேர் வீடு கட்டிருக்கீங்க? எத்தனை வீடு கட்டிருக்கீங்க?
அறுபத்தி ஏழு.
ஆஹ் அறுபத்தேழும் புட்டு இருக்கும். இந்நேரம் எப்படி புட்டுக்கிட்டு இருந்துச்சோ? அங்க வீடு கட்டுறது என்ன ஏதுன்னு நான் எங்க அண்ணன் பேசி முடிவு பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்றான். நீங்க போங்க, உங்க வயசுக்கு மரியாதை கொடுத்து இவ்வளவு நேரம் பொறுமையா பேசிக்கிட்டு இருந்தேன். நீங்க கொடுத்த கணக்கை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நாங்க ஆளு யோசிச்சுட்டு பதில் சொல்லி விடுறோம். கொண்டாங்க, புண்ணியமா போகும். வரிசையா போட்டிருக்காரு பாரு. வயரிங்க்கு ஒரு காசு, பம்பிங்க்கு ஒரு காசு, டாப்புக்கு தனி காசு, பிளாஸ்டிக் டாப்பு ஒரு அப்புறம் ஸ்டீல் டாப் வைக்கிறாருந்தா நம்ம கொடுக்கணுமா? இது என்ன கூத்துதெல்லாம்?
இல்ல அதுல ஒரு விஷயம் மறந்துட்டேன்.
என்னையா
இல்ல கம்பி அது வந்து நார்மல் கம்பி ரேட்டு போட்டுட்டேன். டாடா அக்னி கம்பின்னா கூட ரேட் வரும்.
அக்னி கம்பி நொக்கரி கம்பி நான் பாத்துக்கிறேன். இங்க வீடு கட்டியிருக்கா டாடா கம்பி, டாடா கம்பி எது?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.